ஹிந்துக்களால மகத்துவம் வாய்ந்த தினம் அப்படின்னு கருதப்படும் சித்திரை மாதத்துல வர்ற முழு நிலாவை தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம். இந்த நாளை சக்தி பெருகும் புனித நேரமாகவும் ஆன்மா சுத்திகரிப்பும் இறை அருளை பெறுவதற்கு நல்ல நாள் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாள்ல மரண தெய்வமான யம தர்மராஜாவுக்கு செவ்வணங்கும் கணக்கு பதிவாளரான சித்திரகுப்தருக்கு சிறந்த பூஜைகள் நடத்தப்படுது. மனிதர்களின் பாவ புண்ணியங்களை நூலாரமாக கணக்கிடும் பெரும் பொறுப்புடன் கூடிய இந்த தெய்வம் இந்த நாள்ல அவதரித்ததாக ஐதீகம் சொல்லுது. அதனால சித்திரகுப்தரை வழிபடும் இந்த நாள் பாவ விமோச்சனத்துக்கோ புண்ணியம் சேர்ப்பதற்கோ அரிய வாய்ப்பாக விளங்குது. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பக்தி பூர்வமாக வழிபட சிறந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல கோயில்கள்ல சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், ஹோமங்களும் ஆன்மீக நிகழ்வுகளும் நடைபெறும். பக்தர்கள் விரதம் இருந்து தங்களோட வீடுகள்லையும் கோயில்கள்லையும் இறைவனுக்கென சிறப்பு நெய்வேத்தியங்களை தயார் செஞ்சு அர்ப்பணிக்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி நாளோட முக்கியத்துவத்தையும் அந்த நாள்ல செய்ய வேண்டிய ஆன்மீக செயல்களையும் இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். ஹிந்துக்கள் கொண்டாடும் பல பண்டிகைகள்ல சித்ரா பௌர்ணமி முக்கியமான ஒண்ணு. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது ஹிந்து மதத்துல வழிபாட்டுக்கும் சடங்குகளுக்கும் தொடர்புடைய ஒரு புனித நாள். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது தமிழ் நாட்காட்டியின் சித்திரை மாதத்துல ஏப்ரல் இல்லைன்னா மே மாதங்கள்ல வர்ற முழு நிலவு நாள். இது சந்திரனை மையமாக கொண்டது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமியின் தேதியும் நேரமும் மாறுபடும். இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி மே 12ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. சித்திரை மாதத்துல கொண்டாடப்படுவதால சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பெயர் பெற்றாலும் இந்த நாள் சிவபெருமானின் உதவியாளரான சித்திரகுப்தரை கௌரவிக்கும் நாளாக கருதப்படுது. இந்த நாள் யமதர்மனின் உதவியாளரான சித்திரகுப்தரை கௌரவிக்கும் நாளாக கருதப்படுது. சித்திரகுப்தர் மனிதர்களோட எல்லா நல்ல செயல்களையும் கெட்ட செயல்களையும் பதிவுகளை வைத்திருப்பாரு. அதை பத்தி சிவபெருமானிடம் சொல்லி தேவையான நடவடிக்கைகளை எடுப்பாரு. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது இறைவனை போற்றி அவருடைய நினைவுகளை உறுதி செய்யும் நாள். இந்த நாள்ல மக்கள் சித்திரகுப்தரின் ஆசிர்வாதத்தை நாடி வழிபடுறாங்க. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ஒருவரோட நல்ல செயல்களையும் தீய செயல்களையும் பதிவு செய்யப்பட்டு அதுக்கேத்த நல்ல பலனையோ இல்லைன்னா தண்டனையோ கொடுக்கிறது அப்படிங்கிறத வலியுறுத்துது. நம்ம பூமியில வாழும்போது நம்ம செய்யற செயலுக்கு உடனடியா விளைவுகள் ஏற்படாது அப்படின்னாலும் அது மரணத்துக்கு அப்புறம் ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டும். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது பாவங்களை போக்கி புனித வாழ்க்கை பெற சிறந்த வாய்ப்பு. இது வழிபாடுகள் இல்லைன்னா பூஜைகள் மூலம் பெற முடியுது. சித்ரா பௌர்ணமி சுற்றி இருக்கிற ஒரு பிரபலமான புராண கதை. தேவகுலத்துல ராஜ இந்திரனும் அவருடைய குரு பிரகஸ்பதியை குறிக்கின்றன. ஒரு நாள் இந்திரனும் பிரகஸ்பதியும் மோதினாங்க.
இதுல பிரகஸ்பதி அவருடைய ஆலோசனைகளை இந்திரனுக்கு வழங்க மறுத்தாரு. இதனால இந்திரனுக்கு அவருடைய கடமைகளை சரியாக நிறைவேற்ற முடியாத நிலை உருவாச்சு. இந்திரன் அவருடைய தவற உணர்ந்து குருவிடம் மன்னிப்பை நாடினாரு. பிரகஸ்பதி இந்திரனின் அவல நிலையை பார்த்து அவருடைய பாவங்களை நீக்க முன்பெல்லாம் பூமிக்கு யாத்திரை செல்ல அறிவுறுத்தினாரு. இந்திரன் அதுக்கு அப்புறம் அந்த யாத்திரையை மேற்கொண்டு உடனே அவருடைய மனசுல ஒரு மாற்றத்தை உணர்த்தினாரு. அவர் அதுக்கு அப்புறம் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்த முடிவு செஞ்சு தமிழ்நாட்டுல மதுரையில கடம்ப மரத்தின் கீழே ஒரு சிவலிங்கத்தை வணங்கி பூஜை செஞ்சு தன் மனதை அர்த்தம் கொண்டவாறு அமைத்தாரு. இது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிகழ்ந்துச்சு. இந்த நிகழ்வின் நினைவாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி பூஜையை பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் இல்லைன்னா அதிகாலையில செஞ்சு முடிக்க வேண்டும். இந்த நாள்ல விரதம் இருக்கிறத பெரும்பாலும் சித்ரகுப்த நோன்பு இல்லைன்னா சித்ரகுப்த விரதம் அப்படின்னு சொல்றாங்க. பக்தர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து பூஜையை அனுசரிக்க வேண்டும். ஆண் பெண் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சித்ரா பௌர்ணமி பூஜையை செய்ய முடியும். இந்த நாள்ல வீட்டுல உள்ள வெளிப்புற பகுதியில சுத்தம் செஞ்சு அலங்கரிக்கப்பட வேண்டும். சித்ரகுப்தரின் மாக்கோலம் அப்படிங்கிறது அரிசி பொடியில வரையப்படும் சித்திரம். அதைய வீட்டின் நுழைவாசல்ல வரைய வேண்டும். அது கூட காகிதம், பென்சில், நவதானியம், சித்திரான்னம், அதாவது பல்வேறு அரிசி வகைகளோ பருப்பு எல்லாத்தையும் வச்சு பூஜை அறையில வைக்க வேண்டும். இந்த நாள்ல தீய செயல்கள்ல இருந்து காப்பாற்ற சித்திரகுப்தரிடம் பிரார்த்தனை செய்யணும். அந்த தவறுகளை மன்னிப்பதற்காக அவரிடம் ஆசிர்வாதம் பெற வேண்டும். புக் ஸ்டோர்ல சித்திரகுப்தர் பூஜைகளுக்கான நூல்கள் கிடைக்கும். அந்த நூல்கள்ல இருக்கிற ஸ்லோகங்களை ஜபித்து பக்தி கொண்டிருக்கலாம். தெய்வீக பசுவான காமதேனுவில இருந்து சித்திரகுப்தர் தோன்றியதுனால பக்தர்கள் பசுவின் பால் இல்லைன்னா பால் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சித்திரகுப்தரின் பூஜை முடிந்ததும் அரிசியையோ காய்கறிகளையோ தானமாக கொடுத்து ஒரு மூங்கில் சல்லடையில இருக்கிற பிரமார்த்தங்களுக்கு தட்சணை இல்லைன்னா தானம் கொடுக்க வேண்டும். பக்தர்கள் உப்பில்லாத தயிர் சாதம் சாப்பிடுறது இல்லைன்னா உணவு சாப்பிடாம முழு நாளும் விரதமாக இருக்கிறது சிறப்பாக கருதப்படுது. சித்ரா பௌர்ணமி பண்டிகை அப்படிங்கிறது நம்மளோட செயல்களை ஒரு பெரிய சக்தி கவனிப்பதை உணர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு. இது தீய செயல்களை தவிர்க்க, உண்மையின் பாதையை பின்பற்ற, நல்ல செயல்களை செய்ய நாம் நினைவுபடுத்தும் நாளாக இருக்குது. பரிகாரமும் நேர்மையான பிரார்த்தனையும் மூலம் நம்மளோட பாவங்களை சுத்தப்படுத்தும் நாள். கர்மங்களை சுத்தப்படுத்தும் ஒரு நபரோட தூண்டுதலும் விருப்பமும் அந்த நபரை கடவுளுக்கு நெருங்க செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. சித்ரா பௌர்ணமி விழாவை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களின் பிடியில இருந்து விடுபடுவதற்கான உண்மையான முயற்சியை உருவாக்குது. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க ஆன்மீகம்.